Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது food review தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஹோட்டல் அர்ச்சனா. வெளியில் பார்த்தீங்கன்னா பாம்பே ஹோட்டல் அப்படின்ட்டு இருக்குது. இது வந்து thirupathur cholarpetaiக்கு இடையில இருக்குது. திரு திருப்பத்தூர்லேருந்து போகிற வழியில் இருக்கும். நாங்கள் வந்து வெளியில் போயிட்டு வந்தோம். சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் பார்த்துட்டு வந்தோம். அப்போ தான் இந்த ஹோட்டலுக்குள்ளே வந்தோம். நாங்கள் வந்து பட்டர் சிக்கனும் butter நானும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். Butter chicken வந்துடுச்சு. அப்படியே ஸ்டவ்லேருந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க போல். ஏன்னா ரொம்பவே சூடாக இருந்துச்சு. நான் ட்ர சுட்டு பா சுட்டு தான் பார்த்தேன். இன்னும் ரொம்பவே சூடுது. கிரேவியும் நல்லா நிறையா கொடுத்துருக்காங்க. ஸ்மெல் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸ்மெல்லு பண்ணுறப்பே சாப்பிட்ணுன்னு தோணுது. நாங்கள் வந்து பட்டருக்காக வெயிட் பண்ணுறோம். ஒருவேளை நீங்கள் thirupathur cholarpet அப்படின்னா இந்த ஹோட்டல் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். butter non வந்துருச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. என் பையன்கிட்ட கேட்டேன், இருமா சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னான். சரி சாப்பிட்டு சொல்லட்டும் அப்படின்ட்டு நான் வெயிட் பண்ணேன்.
சொல்கிறேன்னு சொல்லியிருக்கான். சரி, சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சாப்பிட்ட பிறகு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கான்.
சாப்பிட்டோன்னா நல்லா இருக்காடா அப்படின்னு கேட்டேன்.
டேஸ்ட்டும் செமையாக இருக்குது.
ம் அப்படின்னு சொன்னான்.
நானுமே சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
நல்லாயிருக்கு அப்படின்னு தலையாட்டிட்டான்.
என் பொண்ணுமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கா, அவளும் நல்லா இருக்குன்னு தான் சொன்னான்.
அதே மாதிரி தான் என் பொண்ணும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டேன். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ஓகே அப்படி சொல்லுவாள். ஏன்னா அதிகமாக சாப்பிட மாட்டாள்.
டேஸ்ட் மாத்திரம் பார்த்திங்கன்னா செமையாக இருந்துச்சு.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். திருப்பத்தூரில் இருக்குது.
அந்த butter நானுக்கும் butter சிக்கனுக்கும் டேஸ்ட்டு அதிர்ப்போயிந்தி சூப்பராக இருந்துச்சு.
மறுபடியும் சொல்கிறேன், thirupathur so cholarpet போகிற வழியில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு மட்டும் செம சூப்பராக இருந்துச்சு.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு food review தான்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் வந்து சும்மா கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன்.
Bye friends, tata, take care.
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.